iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணை நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க பாரம்பரியமான சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயா இருக்கார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, உங்களுடைய கையில் இருக்கிற என்ன மூலிகைங்க, இது என்ன பயன்பாட்டுக்கு பயன்படும்?
இப்போ என்னோட கையில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா இதுதான் குப்பைக்கீரை அப்படின்றது.
ஆ,
இந்த குப்பைக்கீரை பார்த்திங்க அப்படின்னா எளிதாக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியது.
ஓகே.
இது அதாவது குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெகு எளிதாக வெளியே தள்ளக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது.
ம்
அடுத்து இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சிக்கு ஒரு அற்புதமான ஒரு இயற்கை ஒரு உணவு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குப்பைக்கீரை.
ம் கொடுத்துருக்கணும்.
நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க இந்த குப்பைக்கீரையை வந்து அதிகம் பயன்படுத்தி சாப்பிடலாம்.
ம் ம்
அன்னைக்கு மக்களோட பிரதான உணவாக என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் தான் இருந்தது.
ம்
பண்ணைக்கீரை, குப்பைக்கீரை, அல்லது வேறு ஏதாவது மிளகு தக்காளி கீரை, இது மாதிரி கீரை வகைகள் தான் மக்களோட பிரதான உணவாக இருந்தது.
ம் ம்
காய்கறிகள்லாம் இப்போ இடையில வந்து புகுந்துக்கிடுச்சு.
ம்
அதனால் இந்த கீரை உணவுகளெல்லாம் நாம் மறந்துட்டோம். ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 4 நாளைக்காவது கீரை சார்ந்த உணவுகள், கீரை பொரியல், துவையல், கடைசல் இது மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் வந்து நிறைய தாது சத்துக்கள் இருக்குது.
ம்
பொதுவாக எந்த கீரையாக இருந்தாலும் அதில் தாது சத்துக்கள், மினரல்ஸ் நிறைய இருக்குது.
ம்
அதனால் மக்களுக்கு வந்து ஒரு அதிக பயனை தரக்கூடியது கீரை வகைகள். காய்கறிகளை விட கீரை வகைகள் ரொம்ப சிறந்தது.
ம்
இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும்.
ம் கண்டிப்பாங்க ஐயா. நேரில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் குப்பைக்கீரைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கூகுளில் குப்பைக்கீரை அப்படின்னு போட்டிங்கன்னாவே இதனுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியும் மருத்துவ குணமும் பயன்கள் எல்லாமே வந்துடும். முழுக்க முழுக்க நம்முடைய முன்னோர்கள் நிறைய கீரைகளை பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி பல கீரைகள் பயன்படுத்துவாங்க. வயல்வெளிக்கு வேலைக்கு போவாங்க. சாயந்தரம் வரும்போது ஆணோ பெண்ணோ பார்த்தீங்கன்னாக்கா தங்களுடைய மடியில், தங்களுடைய வேஷ்டிங்களில் இல்லை லுங்கிங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கீரைகள் வர வழியில் பறித்து போட்டே வருவாங்க. வீட்டில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சாயந்தரம் 6 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. சரிங்களா? அதில் இந்த கீரை வந்து பிரதானமாக இருந்தது. இது எதுக்காக சேர்த்துனாங்க அப்படின்னு சொன்னால், ஐயா சொன்ன மாதிரி அந்த காலத்தில் வயல்வெளி வேலை செய்யும்போது என்ன பூச்சி கடிக்குதுன்னு தெரியாது, என்ன புழு கடிக்குதுன்னு தெரியாது, இல்லை என்ன நாட்டு வாக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க, அருமா நடுத்தறிக்கைன்னு சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் ஒரு சில பூச்சிகள் ஜந்துக்கள் கடிச்சிரும். ஒரு வேளை பாம்புகளே கூட கடிச்சிரும். அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட உடல் இருக்கும். பாம்பு கடிச்சு தான் ஒரு சில விஷம் இல்லாத பாம்புகளாக இருக்குது. அதனால் சொல்ல வரேன். இப்போது விஷம் கடிச்ச பாம்புகளுக்கு கண்டிப்பாக சிகிச்சை தேவை. இப்போ காணா கடின்னு சொல்லுவாங்க. அந்த பூச்சிகள் என்ன கடிச்சுன்னு தெரியாமல் இருக்கு இல்லையா, அந்த பூச்சிகளுடைய விஷத்தை வந்து இது முற்றிலுமாய் வேறறுத்துரும், எடுத்து போட்டுரும். லிவரில் இருக்கிற டாக்ஸின் கழிவுகளை வெளியேற்றிடும். அதே மாதிரி நாக்கிலேருந்து ஆசனவாய் இருக்கிற புண்களை ஆற்றும், கழிவுகளை வெளியேற்றி குடலை சுத்தம் பண்ணி உடலையும் சுத்தம் பண்ணி உள்ளுறுப்புகளுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை.
நிறைய நரம்பு வீக்னஸோடு இருப்பாங்க. நரம்பு வீக்னஸ் இருக்கிறதுனால உடம்புல வலிக்குதுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தொடர்ந்து இந்த கீரையை கொடுக்கும்போது நரம்புகள் வலிமையாயிடும். ஒரு சிலருக்கு வலி வீக்கம் எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆண்களுக்கு சந்தனம், பெண்களுக்கு மஞ்சள், இந்த கீரையை எடுத்து நல்லா அரைச்சி கலந்து அந்த உடம்புல பூசி அதுக்கப்புறம் நல்லா அதை ஆற விட்டு குளிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த வலி வீக்கம் சம்பந்தமான பிரச்சனைகள், தசைப்பிடிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இதை தொடர்ந்து சாப்பிடும்போது அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனை, கேஸ்ட்ரிக் சம்பந்தமான பிரச்சனை, வயிறு தொப்பை, இது போல் உள்ள பிரச்சனைகள் சரியாகும். அதுக்கு நீங்கள் கருப்பு கவுனி அரிசி தொடர்ந்து இதோடு சேர்த்து நீங்கள் எடுத்துக்கினாக்க அனைத்து வகையான உடலில் இருக்க கெட்ட கொழுப்புகளும் கரையும். ஒரு வேளை இந்த கீரையெல்லாம் எனக்கு கிடைக்காதுங்க ஐயா அப்படின்னீங்கன்னா நாட்டு மருந்துகளில் இல்லைனாக்க சித்த மருத்துவர்கிட்ட பார்த்தீங்கன்னா இது மாதிரியான இருக்கிற சூதக லேகியம் இல்லைன்னா சமுத்திர லேகியம் அப்படின்னு வெவ்வேறு பேரில் ஒரு சில லேகியங்கள் இருக்குது. இந்த லேகியங்களில் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னாக்கா பூண்டு, பெருங்காயம், மற்ற மூலிகைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு சக்கரை, இது போல் உள்ள நிறைய மூலிகைகள் இருக்கிறதுனால இதே காலை நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சுண்டக்காய் சைஸ்க்கு சாப்பிட்டு சுடுதண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அஜீரணம் சம்மந்தமான பிரச்சனை, மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனை, அப்புறமா வயிறு திம்முன்னு இருக்கிறது, வயிறு வீங்கிக்கிறது, ஏப்பமே வராமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கழுத்துனா ஏப்புன்னு ஏப்பம், அங்கழுத்துனா ஏப்புன்னு ஒரு ஏப்பம், அப்புறமா சூதக வாய்வு சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் பார்த்தீங்கன்னா இந்த சூதக லேகியம் இல்லைன்னா சௌந்தர லேகியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிற லேகியம். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப அற்புதமான மருந்து. இதை சாப்பிட்டீங்கன்னாக்கா அடிவயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், தொப்பை சம்மந்தமான பிரச்சனைகள் சுத்தமாக இல்லாமல் போயிடும். அதே மாதிரி உடலில் LFT எடுக்கும்போது இல்லை லிப்பிட் ப்ரொஃபைல் எடுக்கும்போது உடலில் கொழுப்புகள் இருக்கிறத கண்டுபிடிப்பாங்க. அந்த கொழுப்புகளையும் கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் பார்த்தீங்கன்னா இந்த சௌந்தர லேகியம், சூதக லேகியம். இது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், இல்லைனாக்கா மருத்துவன் ஆலோசனைப்படி, சித்த மருத்துவன் ஆலோசனைப்படி கிடைக்கும். நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். இதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா கருப்பு கவுனி அரிசி எடுக்கும்போது உடலில் இருக்க கெட்ட கொழுப்புகள் கரையும். மஞ்சள் பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிடும்போது உடலுக்கு இம்யூனிட்டி பவர் கிடைக்கும். அதே மாதிரி இயற்கையான பழங்கள், காய்கறிகள் நிறையா சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தண்ணீர், நீர் ஆகாரம் உள்ள உணவுகளாக, காரம் இல்லாத உணவுகளாக எடுத்துக்கோங்க. பழங்களாக எடுத்துக்கோங்க, காய்கறிகளை எடுத்துக்கோங்க. இப்படி இயற்கையான உணவுகளுக்கு மாறும்போது பார்த்தீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வரலாம். அற்புதமான தகவலை ஐயா கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கம்.
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.